மோடிய இக்கோலையும் காணும் வளமிக்க மிக்க சொந்தங்களே பெரியோர்களே இன்றைய தினத்திலே தென்னிந்திய திரையுலக பிதாமகன் திரைப்படத்துறையின் தலைமகன் தமிழ் திரையுலக முதல் சூப்பர் ஸ்டார் எம்டி ஒவ்வொரு மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்த நாள் விழாவின் போது அந்த விழாவை தமிழக அரசே ஏற்று நடத்தும் என்று உத்தரவு பிறப்பித்த தமிழக தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதல்வர் தலைவர் மு ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த அர்பை சகோதரர் தமிழ்நாடு பேருடைய நிறுவன தலைவர் தம்பி எம்பி பாண்டியன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பு தலைவர்களில் குறிப்பாக திருநெல்வேலியில் வந்திருக்கக்கூடிய அர்பை சகோதரர் அகில பாரத விசுவரப்பேருடைய நிறுவனத் தலைவர் ஆருமராஜ் அவர்களுக்கும் மற்றும் சக்தி போதரப் போகதாஸ் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து தலைவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவானது தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டுமல்ல அவருடைய தகப்பனார் முத்தமிழர் டாக்டர் கலைஞரவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் கூட்டமாக இதை நான் கருதுகிறேன் ஏனென்றால் எம் கே அவர்களையும் கலைஞரவர்களையும் பிரித்து பார்க்க இயலாது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலேயே தமிழ்நாடு எம்கேடி பெயருடைய கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு சட்டப்பேரவையிலே நூற்றி முப்பத்தி ரெண்டாவது தீர்மானமாக அந்த புதிய தலைமைச் செயலகத்திலே எம் கே அவர்களுடைய விழாவை அன்றைய அவர் நூற்றாண்டு விழாவை அரசே ஏற்று நடத்தும் என்று அறிவிப்பானை கொடுத்து அதற்கு மேலாக ஒவ்வொரு வருடமும் எம்கேடி அவர்கள் பெயரால் தமிழக அரசு விருதுகள் வழங்கப்படும் என்று அறிவித்த அந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞரை அரசை தொடர்ந்து இன்று ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட பாடல் அரசு அவருடைய மணிமட்டுவத்தையும் சிறப்பாக திறந்து இன்று விசுவகர்ம சமுதாயத்தினருக்கு மிகப்பெரிய பெருமையை சேர்த்ததை நாங்கள் நன்றி விழாவாக எண்ணி இன்று நாங்கள் உள்ள சில கோரிக்கைகளை இந்த கூட்டத்தின் வாயிலாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எம் பி பாண்டியன் போன்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒழிக்கக்கூடிய எங்களது இனத்தை சேர்ந்தவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினராக வாய்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொண்டு இந்த கலைஞரால் உள்ளது அந்த பொற்கொள்ள நலவாரியத்தை இந்த தமிழகத்தினுடைய ஆண்டு அரசானது ஐந்து தொழிலாளர்களுக்கும் பொதுவான ஒரு வாரியமாக அமைத்து அதில் பிரமுகர்களை பெரியோர்களை வாரிய தலைவராக நியமிக்குமாறு கேட்டுக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தலில் குறிப்பிட்டவாறு துறையில் ஒவ்வொரு ஆலயங்களிலும் நியமிக்கப்படும் அரங்காவலர் குழுவிலே விசுவகர் சேர்ந்த பெரியோர்களை அரங்காவலர் உறுப்பினர்களாக நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும் இந்த கோவை மாநகரிலே எம்கேட்டுகளுடைய சிலை வைப்பதற்கு இந்த தமிழக அரசு இடம் கொடுத்து எங்களுக்கு சிலவிப்பதற்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்